அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்படிக மாலை ரொம்ப நாளாக எல்லாருக்கும் ஒரு சந்தேகம். ஸ்படிகம்னா எப்படி இருக்கும், ஸ்படிக மாலை எப்படி சோதிக்கிறது அப்படின்னு சொல்லி. ஒரிஜினல் ஸ்படிகம் பார்த்திங்கன்னா எல்லா விளக்கையும் அணைச்சிட்டு நல்லா இருட்டாக இருக்கிறப்ப ஒரு படிகத்தையும் இன்னொரு படிகத்தையும் எடுத்து உரசுனீங்கன்னா அந்த ஸ்படிகத்துலேருந்து ஒரு ஸ்பார்க் வரும். அது நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டெஸ்ட்டு. நிறைய பேர் சொல்கிறாங்க தண்ணியில் போட்டால் எப்படி இருக்கும், தண்ணியில் போட்டால் தெரியாது தெரியாது அப்படிங்கிறாங்க. இது ஒரிஜினல் ஸ்படிகம், தண்ணியில் போட்டிருக்கேன். இதை பாருங்கள், இது மாதிரி தான் இருக்கும். தண்ணியில் போட்டால் தெரியாதுங்கிறனால. ஆனால் அந்த உள்ளே போகிற கம்பிகள்லாம் அப்படியே தெளிவாக தெரியும். உள்ளே போகிற கம்பி தெளிவாக தெரியும், அது மாதிரி இருக்கும். மெயினு வந்து நீங்கள் அந்த ஸ்படிகத்தை நைட்டில் எடுத்து அப்படி உரசி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஸ்பார்க் வரும். ஸ்பார்க்னால் பெருசாக நெருப்பு வராது, சின்னதாக ஒரு லைட்டிங் வரும். அந்த ஸ்பார்க்கை வச்சு நம்ம ஒரிஜினலுங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். தண்ணியில் போட்டால் ஒரிஜினல் ஸ்படிகம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஏன்னா இது ஒரிஜினல் ஸ்படிகம். இதோட இதை பார்க்குறப்ப இது மாதிரி இருந்தால் அது ஒரிஜினல்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்கிறதுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸ்படிகம் அம்பாள் வழிபடுறவங்க ஸ்படிக மாலை போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அம்பாளை வழிபட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அம்பாளுக்கு உகந்த ஸ்படிக மாலை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இதுதான் ஸ்படிக மாலை, பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.